உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வருகிற ஜூலை வருகிறூர் கிராமத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து மாநாடு நடக்கிறது பேசும் உயிர்களுக்காக பேசுவோம் அவர்கள் உரிமைக்காக பேசுவோம் ஆடும் மாடும் நம் செல்வங்கள் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று மானுடருக்கு செல்வம் ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார் அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம் பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம் ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல நம் அருமை செல்வங்கள் அவர்களுக்காக அவர்கள் உரிமைக்காக நாம் உறக்க முழங்குவோம் மதுரையில் புராதனூரில் வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு என் அன்பு சொந்தங்கள் அனைவரும் இதையே அழைப்பாக ஏற்று கூடுவோம் நன்றி வணக்கம்